வணக்கம். இன்றைக்கி கோயம்பத்தூர் மாவட்டம் கருமத்தம்பட்டி பக்கம் கணியூர் ரேடியோ இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் தொள்ளாயிரம் அடி, ஐநூறு அடிக்கு மூவாயிரம் what BLDC motor இறக்கியிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி ஐம்பது எம்எம். இவங்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி சத்தியமங்கலம் பக்கம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான் அதுவுமே பார்டரில் இறக்கி கொடுத்துருந்தோம். அது நல்லா ஓடிட்டுருக்கு. இதுக்கப்புறம் இது ஒரு அஞ்சு ஏக்கர் காடு ஃபுல்லாகவே பொட்டல் காடாக இருக்குது, எல்லாம் பூரா கல்லுக்கெல்லாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்காக போர் போட்டிருக்காங்க. தண்ணியுமே நல்லா வந்திருக்கு. தொண்ணூறு அடியிலேயே வந்திருக்கு. தொண்ணூறு அடி மட்டம் மெயின்டைன் ஆகுது. எட்டு பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷனு. வெயில் மீடியமாக வந்து வந்து போயிட்டுருக்கு. ஏழு புள்ளி ரெண்டு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. இப்போது பத்து ஆம்ஸ் வரைக்கும் லோடு போகும். ஸ்ட்ரக்சர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா குழி தோண்டிகிட்ருக்கோம். நல்ல மழை நைட்டுங்க. வண்டி வரும்போது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் உள்ளே கொண்டு வந்தோம். சில இடத்துல மாட்டிக்குது. கெட்டியான மண்ணுன்றதுனால ஓரளவுக்கு வந்துருச்சு. குழியுமே வந்து ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா நல்ல மழை பெஞ்சு தண்ணி ஊறி இருக்குது. போர் போடும் போது ஒரு ரெண்டு இன்ச் தண்ணி குறையாமல் வந்திருக்கு ஈல்டு. ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான உப்பு புளிப்பு சுவை மாதிரியே இருக்குது தண்ணி. வெயில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. மேகமூட்டம். வெயில் வந்தது அப்படின்னா தண்ணி நல்லா வருது. வெயில் குறைஞ்சதுன்னா குறையுது. பக்கத்து வயல் வந்து வாழைக்காடு, அதில் விட்டுருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் வந்தது அப்படின்னா வண்டி மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாக்கா பண்ணி விட்டாச்சு. தண்ணி இந்த பக்கம் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டு தான் எல்லாமே. இது ஒன்று மட்டும்தான். இதுவும் வந்து கரம்பாக இருந்திருக்கு அஞ்சு ஏக்கரு. இதையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறாங்க. ஃபுல்லாக கல்லெல்லாம் பொறுக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. ஒரு மணி டைம் இப்போது. மூணே முக்கால் அடி குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே பேனல் மேலே ஏற்ற போகிறோம். மற்ற ஒர்க் எல்லாமே மோஸ்ட்லி முடிஞ்சது. போர்வெல் இங்கே தான் இருக்குது. ஒரு முப்பது அடி தள்ளி இருக்குது. ஃபுல்லாகவே புட்டல் காடு. பேனல் ஏற்றிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெண்டே கால் டைம் இப்போது. பேனல் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணிட்டோம். காங்கிரீட் பண்ணியாச்சு. எல்லாம் குழி தோண்டி ரெண்டே கால் அடிக்கு எல்லாமே கம்ப்ளீட் செட்டப் முடிச்சு டேக்கிங் பெயிண்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்தாச்சு. புஷ் அடித்தாச்சு. மோட்டார் மூவாயிரம் watt B L D C A C D C hybrid motor. இது வந்து எட்டு நூற்றி தொண்ணூறு மீட்ரு, வாட்டர் பன்னெண்டாயிரம் லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு வோல்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆர்பிஎம் மூவாயிரத்தி நானூறு மூவாயிரத்தி ஐநூறு போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் எட்டு, வாட்ஸ் வந்து மூவாயிரம் வாட்ஸ் எடுத்துகிட்ருக்கு லோடு. மேலே இருக்கிறது கரண்ட்டு, கீழே இருக்கிறது சோலாருக்கான எம்சிபி. கரண்ட் வந்துச்சுன்னா கரண்ட் சிங்கிள் பேஸ் லைன்லேயும் ஓட்டிக்கலாம். மேக்ஸிமம் பத்து ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். எட்டு எட்டு புள்ளி நாலு வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் மீடியமாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் பத்து ஆம்ஸ் வந்துச்சுன்னா இன்னும் ப்ரெஷர் கூடும். ஐநூறு அடியில் ஓடிக்கிட்டு இருக்கு.
பக்கா ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. லோடு ஏற்றிக்கிட்டு இருக்க எல்லாம் முடிஞ்சது. வாய்க்கா பர்சன் பண்ணலாம். தென்னம்பிள்ளை வைக்க போகிறாங்க அஞ்சு ஏக்கருக்கு. அஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம் ஆவரேஜாக ஒரு முந்நூறு டு முந்நூற்றம்பது மரம் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த மரத்துக்கு போதுமான தண்ணியாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா மட்டம் கொஞ்சம் கூட குறையில, அந்த தொண்ணூறு அடி அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இவருக்கு சாருக்கு தான் முன்னாடி போட்டு கொடுத்தோம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ இன்னொரு அவரோட சைட்லேயே போட்டிருக்கோம். இன்னமும் ஒன்று புக் பண்ணியிருக்காங்க, இந்த வீக்கில் போடுறதா இருக்குது. இங்கேருந்து அந்த பழைய சைட்டு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பண்ணி கொடுத்தோம். சத்தியமங்கலம் கோயம்புத்தூர் பார்டர். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். எல்லாமே கம்ப்ளீட் செட் நாமளே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஜல்லி மணல் சிமெண்ட் போன்ற கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. Okay, bye.